ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் வரார். அதாவது அவருடைய இந்த புருவம் இருக்குதே, புருவமெல்லாம் பழுத்து போய் கண்ணில் உளுந்திருக்குது. ஒரு தடியை ஊண்டிக்கிறதா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரார். வந்து அல்லாஹ்வின் தூதர் எனக்கு மன்னிப்பு உண்டா அப்படின்னு கேட்கிறார். அல்லாஹ்வின் தூதர் வார்த்தை சொல்லல, ரசூலுல்லாஹ் விழிச்சு என்னது, எனக்கு மன்னிப்பு உண்டா? ஏனென்றா நான் சின்ன காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் ஃபலம் அத்ருக் ஹாஜத்தன் வலா அதாஜா, அதாவது எந்த ஒரு சின்ன பாவமும் எந்த ஒரு பெரிய பாவமும் என்று எதா இருந்தாலும் எதை நான் விட்டதில்லை, எல்லாவற்றையும் செய்திருக்கேன் இந்த காலம் வரைக்கும். இப்பொழுது நான் அந்த அதாவது என் தடியை ஊண்டிட்டு வாரனே, இந்த காலம் வரைக்கும் நான் செஞ்சுக்கிறேன், எனவே எனக்கு மன்னிப்பு உண்டான்னு கேட்கிறான். ரசூலுல்லாஹ் ஃபஹல் அஸ்லம்தன்னு கேட்கிறாங்க. நீங்க முஸ்லிமா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவரான்னு கேட்கிறாங்க. அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றா, தஅமலுல் ஹைராத் வ தஜ்தனிபு ஸய்யிஆத், நீங்க வந்து இதுக்கு பிறகு நல்ல விஷயங்களை செய்து வாருங்கள், நன்மையான விஷயங்களை செய்யுங்க. இது செஞ்ச இதுவரைக்கும் செய்த பாவங்களை இதுக்கு பிறகு என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம் அப்படி என்று சொல்லி என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மன்னிக்கலாம்ன்றான். அவர் திருப்பி கேட்கிறாரு, வகதராத்தி வ ஃபஜராத்தி, நான் செய்த மானக்கேடான விஷயங்கள் மோசடிகள் அவைகளுமான்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகதராத்துக் வ ஃபஜராத்துக், உங்களுடைய கெடுதிகள் மானக்கேடான விஷயங்களும் உங்கள் மோசடிகளும் தான், நீங்க இப்படி நடந்து வந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களை என்ன செய்யலாம், மன்னிக்கலாம் என்று சொன்ன உடனே அவர் அல்லாஹு அக்பர் அப்படி என்று சொல்லிட்டு போய்கொண்டிருந்தார். அந்த ஹதீஸ்ல வருது, அவர் கண் அதாவது மறையும் வரைக்கும் அல்லாஹு அக்பர் ஃபமாசால யுகப்பிர், அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக்கொண்டே போனார் என்ற செய்தியை பார்க்கிறோம்.